அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய மாணவ மாணவிகளே, பித்அத்வாதிகளுடைய ஒரு வழிமுறையை குறித்து நாம் கடந்த வகுப்பில், சென்ற வகுப்பில் பேசியிருக்கிறோம். அதாவது தலீல், ஆதாரமே இல்லாமல் ஒரு விஷயத்தை அவர்களாக உருவாக்கிக் கொள்வார்கள். ஒரு பித்அத்தான சிந்தனை, ஒரு வழிமுறை. அடுத்து என்ன செய்வார்கள்? அதற்கு ஏதாவது ஒரு ஆதாரம் ஃபிட் ஆகுமா என்று அடுத்துதான் தேடி பார்ப்பார்கள். இதுவே ஒரு வழிகேடு. அதற்கு பிறகு இவர்கள் செய்யக்கூடிய இன்னொரு பிதஅத் என்னது? அந்த பிதஅத்தான கருத்தின் அடிப்படையில் ஒருவனை நேசிப்பது அல்லது வெறுப்பது, அந்த பிதஅத்தான கருத்தின் அடிப்படையில் ஒருவனை முஸ்லிமாக கருதுவது அல்லது காஃபிர் என்று அறிவித்து விடுவது, இதுவும் பிதஅத்வாதிகளுடைய வழிமுறையாகும். ஆனால் நபி அவர்கள் நமக்கு சொல்லி தந்த விஷயம் என்ன? மார்க்கத்திற்காக, அல்லாஹ்விற்காக தான் ஒருவரை நேசிக்க வேண்டும், அல்லாஹ்வுக்காக, மார்க்கத்திற்காக தான் ஒருவரை வெறுக்க வேண்டும். அஹப்ப லில்லா வ அப்கத லில்லா வ அஅதா லில்லா வ மனஅ லில்லா. எவன் ஒருவன் அல்லாஹ்வுக்காக ஒருவனை நேசித்து, அல்லாஹ்வுக்காக ஒருவனை வெறுத்து, அல்லாஹ்வுக்காக உதவி செய்வது, அல்லாஹ்வுக்காக உதவி செய்யாமல் இருப்பது, நல்லவனாக இருந்தால் உதவி செய்வோம், நம்முடைய உதவியை பெற்று அவன் பாவம் செய்ய போகிறான் சொன்னால் உதவி செய்யக்கூடாது. இப்படி எல்லாமே அல்லாஹ்வுக்காக செய்தால் அவர்களுடைய ஈமான் பரிபூர்ணம் ஆகிறது, முழுமை அடைந்து விடுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே. எனவே நம்முடைய அந்த நேசம், நம்முடைய வெறுப்பு, இந்த அனைத்துமே அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்காக என்று சொன்னால் இந்த அடிப்படையில், குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் தான். குர்ஆனில் வந்த கொள்கை, ஆதாரபூர்வமான ஹதீஸில் நபி அவர்கள் சொன்ன கொள்கை, அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் ஒருவனை நேசிக்க வேண்டும், ஒருவனை வெறுக்க வேண்டும். அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் ஒருவனை நெருங்க வேண்டும் அல்லது ஒருவனை விட்டு தூரமாக இருக்க வேண்டும், விலகி போக வேண்டுமே தவிர தன்புறத்திலிருந்து உருவாக்கி கொண்ட பிதஅத்துகள், தவறான சிந்தனைகள், அந்த அடிப்படையில் ஒருவனை நேசிப்பதோ வெறுப்பதோ மார்க்கத்திற்காக நேசிப்பது வெறுப்பது என்று அல்லது அல்லாஹ்வுக்காக நேசிப்பது வெறுப்பது என்று கருதப்படாது. அல்லாஹ்வுக்கும் மார்க்கத்திற்கும் இந்த பிதஅத்தான கொள்கைகளுக்கும் தொடர்பு இல்லை. அல்லாஹ் அதற்காக ஆதாரங்களை இறக்கி வைக்கவில்லை. அந்த பிதஅத்துகளுக்காக நேசிப்பது அல்லாஹ்வுக்காக நேசிப்பது என்று கருதப்படாது. ஆனால் இந்த பிதஅத்துவாதிகள் ஆதாரம் இல்லாமல் ஒரு சிந்தனையை உருவாக்கி, ஒரு பிதஅத்தை உருவாக்கி அந்த அடிப்படையில் நேசிப்பார்கள், வெறுப்பார்கள் அல்லது மக்களை காஃபிராக சொல்வார்கள், கருதுவார்கள். இதுவும் பிதஅத்வாதிகளுடைய ஒரு அடையாளம், ஒரு பழக்கம். ஷியாக்களை எடுத்துக்கொள்ளுங்கள்.
அபூபக்கரை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுமா, அல்லாஹ் இருவருக்கும் அருள் புரியட்டும், இருவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புரிந்து கொள்ளட்டும். அல்லாஹ் இருவரையும் புரிந்து கொண்டான். குர்ஆன் ஹதீஸில் வந்த செய்தி அது, நமக்கு அதில் சந்தேகமே இல்லை. அந்த இருவரை நஊது பில்லா ஷியாக்கள் திட்டுவார்கள், ஒவ்வொரு சபையிலும் திட்டுவார்கள். குறிப்பாக ராஃபிதா என்கிற அந்த ஷியாக்களின் கூட்டம் ஒவ்வொரு சபையிலும் இந்த இருவரையும் திட்டுவார்கள், சபிப்பார்கள். இந்த இருவரை இவர்கள் சபிக்கிறார்களே, இது அல்லாஹ்வுக்காகவா, மார்க்கத்திற்காகவா? ஒருபோதும் அல்ல. அல்லாஹ்வுக்காக என்று இவர்கள் செய்வதாக இருந்தால் இந்த இருவரையும் நேசித்திருக்க வேண்டும். தன்னை விட, தன் மக்களை விட அதிகமாக அபூபக்கர், உமர் போன்ற சஹாபாவை நேசித்திருக்க வேண்டும். அதுதான் அல்லாஹ்வுக்காக. இவர்கள் அல்லாஹ்வுக்காக அப்படி செய்யவில்லை. எனவேதான் அல்லாஹ் நேசிக்கக்கூடிய இந்த இருவரை இவர்களோ வெறுக்கிறார்கள், சபிக்கிறார்கள். இவர்களாக உருவாக்கி கொண்ட ஒரு சிந்தனை இது. அபூபக்கர் கெட்டவர், உமர் பின் ஹத்தாப் கெட்டவர், அவர்களை சபிக்க வேண்டும், அடிக்கடி அவர்களை திட்ட வேண்டும். இது இவர்களாக உருவாக்கி கொண்ட ஒரு பிதஅத், தவறான சிந்தனை. எனவே அந்த சிந்தனையின் அடிப்படையில் தான் என்ன செய்வார்கள், பிறரையும் இவர்கள் நேசிப்பார்கள் அல்லது வெறுப்பார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த ஷியாக்கள், ராஃபிதாக்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வம்சத்தில் வந்த அலி பின் அபி தாலிப் அவர்களுடைய பேரன் அவர்களை சந்தித்து, அவருடைய பெயர் ஜயித், அவர்களை சந்தித்து அபூபக்கர் உமரை குறித்து நீங்கள் என்ன சொல்கிறீர்கள், உங்களுடைய கருத்து என்ன என்று விசாரிக்கிறார்கள். அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேரன், அலியுடைய வம்சத்தில் வந்தவர் ஜயித் ரஹிமஹுல்லா அவர்கள் என்ன சொல்கிறார்? அபூபக்கர் உமர் இருவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரியட்டும், புரிந்து கொள்ளட்டும். இருவரும் இந்த உம்மத்துடைய மிகப்பெரிய சாலிஹீன்கள், அல்லாஹ்வுடைய வலிகள் என்று நினைச்சுகிறார்கள், புகழ ஆரம்பித்து விடுகிறார்கள். உடனே நினைச்சுகிறார்கள், ஜெயித் சொல்வது தவறு என்று ஜெயித் அவர்களுடைய கருத்தையும் அவர்களையும் புறக்கணித்து விடுகிறார்கள். அப்போதுதான் அந்த கூட்டத்திற்கு ராஃபிதா என்கிற பெயர் சூட்டப்பட்டது என்று அறிஞர்கள் சொல்வார்கள். ராஃபிதா என்று சொன்னால் புறக்கணிப்பவர்கள், ஜெயிதுடைய கருத்தை புறக்கணித்த காரணத்தினால். எனவே ஜெயிதை புறக்கணித்ததற்கு காரணம் என்ன? அபூபக்கர் உமரை அவர்கள் திட்டவில்லை, மாறாக புகழ்ந்தார்கள். எனவே அந்த தவறான சிந்தனை தான் இவர்களுக்கு என்னது அடிப்படை. அந்த சிந்தனையில் வந்தால் அவன் நமக்கு சகோதரன், அந்த சிந்தனையில் இருந்தால் நாங்கள் அவனை நேசிப்போம். நம்முடைய அந்த சிந்தனை அவன் மறுத்துவிட்டால் நாங்கள் அவனை வெறுப்போம். அவன் நமக்கு சகோதரன் அல்ல, அவன் முஸ்லிமே அல்ல, வழிகெட்டவன் என்று சொல்லி அந்த சிந்தனையை தான் அடிப்படையாக வைப்பார்கள். குர்ஆன் ஹதீஸை அடிப்படையாக வைக்க மாட்டார்கள். முஅ்தஸிலாக்கள் என்கிற கூட்டத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்களாக உருவாக்கி கொண்ட ஒரு சிந்தனை, ஒரு பிதஅத்தான கருத்து என்ன? குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தை அல்ல, அது அல்லாஹ்வுடைய மஹ்லூக், படைப்பு. அல்லாஹ் எப்படி வானங்களை, பூமியை, மனிதர்களை, ஜின்களை, விலங்குகளை படைத்திருக்கிறானோ அப்படி குர்ஆனை அல்லாஹ் படைத்துதான் இறக்கி வைத்திருக்கிறான். அது அல்லாஹ்வுடைய வார்த்தை அல்ல என்று மறுப்பார்கள். சொல்லப்போனால் அல்லாஹ்வுக்கு பேசவே தெரியாது, அல்லாஹ்வுக்கு பேசுவது என்கிற ஆற்றல் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த முஅ்தஸிலாக்கள். எனவே இது பிதஅத்தான ஒரு கருத்து. குர்ஆன் ஹதீஸில் அதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனால் என்ன செய்வார்கள்? அந்த கருத்தின் அடிப்படையில் தான் ஒருவரை நேசிப்பார்கள் அல்லது வெறுப்பார்கள், ஒருவனை நெருங்குவார்கள் அல்லது விலகிச் செல்வார்கள், அந்த விதத்தான கருத்தின் அடிப்படையில். எனவேதான் குர்ஆனை மஹ்லூக் என்று சொல்லுங்கள் என்று சொல்வார்கள். மஹ்லூக் என்று சொல்லிவிட்டார் விடுவார்கள். குர்ஆனை மஹ்லூக் அல்லாஹ்வுடைய படைப்பு என்று சொல்லவில்லை, மாறாக அது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்று யாராவது சொன்னால் அவனை பிடித்து அடிப்பார்கள். எனவே இந்த கூட்டத்தால் தான் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமுல்லா அவர்கள் வேதனை செய்யப்பட்டார். ஹலீஃபாவும் இந்த கொள்கையில் இருந்தான், முஅ்தஸிலா கொள்கையிலே. அந்த ஹலீஃபா என்ன செய்கிறான்? அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமுல்லா அவர்களை தொடர்ந்து கசையடி அடிக்கச் சொல்கிறான். காரணம் என்ன? குர்ஆனை மஹ்லூக் என்று சொல்லவில்லை. ஏன் அவர்கள் இமாம் அஹ்மத் பின் ஹம்பலை வெறுத்தார்கள்? இந்த பிதஅத்தை இவர்கள் ஏற்கவில்லை. குர்ஆன் ஹதீஸுக்காக, அல்லாஹ்வுக்காக அவர்களை வெறுக்கவில்லை அஹ்மத் பின் ஹம்பலை, மாறாக தன்னுடைய பிதஅத்துக்காக. அந்த பிதஅத்தை ஏற்றுக்கொண்டால் எவ்வளவு அவன் மோசமானவனாக இருந்தாலும் சரி அவனை நேசிப்பார்கள். இந்த பிதஅத்தை ஒருவர் சத்திய பாதையில் இருக்கக்கூடியவர் மறுத்துவிட்டால் என்னதான் அவன் மார்க்கத்தில் உறுதியாக இருந்தாலும் சரி அவனை வெறுப்பார்கள், துன்புறுத்துவார்கள், காஃபிர் என்று நினைப்பார்கள். இந்த கொள்கையை அன்பானவர்களே அகீதத்துல் வலாஇ வல் பரா என்று சொல்வார்கள். யாரை நேசிப்பது, யாரை வெறுப்பது, யாரை நெருங்கி இருப்பது, யாரை விட்டு விலகி இருப்பது, யாரோடு நட்பு கொள்வது, யாரோடு நட்பு கொள்ளக்கூடாது. அந்த கொள்கை என்னது? அகீதத்துல் வலாஇ வல் பரா. இந்த அனைத்திற்கும் நம்முடைய அடிப்படை என்ன? குர்ஆன் ஹதீஸ். குர்ஆன் ஹதீஸில் தெளிவாக சொல்லப்பட்ட கொள்கை. அந்த அடிப்படையில் தான் நாம் ஒருவரை நேசிப்போம் அல்லது வெறுப்போம். ஒருவன் கொள்கையில் சரியாக இருந்து என்னதான் அவன் மற்ற விஷயங்களில் அமலிலே பின்தங்கியிருந்தாலும் கொள்கையில் சரியாக இருக்கிறான் என்கிற அடிப்படையில் நாம் அவனை நேசிப்போம், நேசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒருவன் கொள்கையில் சரியில்லை, தவறான பல கொள்கைகள், பிதஅத்தான கொள்கைகள், என்னதான் அமலில் நல்லவனாக இருந்தாலும் அவனை நாம் வெறுப்போம். ஏனெனில் கொள்கை சரியில்லை. எனவே மார்க்கத்தில் சொல்லப்பட்ட கொள்கையின் அடிப்படையில் அல்லாஹ்வுக்காக, குர்ஆன் ஹதீஸுக்காக தான் இந்த இரண்டையும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற சிந்தனைகளை, மற்ற சில இயக்கங்களை, தன்னுடைய ஜமாஅத்துகளை அடிப்படையாக வைக்கக்கூடாது. நம்முடைய ஜமாத்து வந்து விட்டானா அவன் சகோதரன், வரவில்லையா அவன் சகோதரன் இல்லை. நம்முடைய இயக்கத்தில் வந்து விட்டானா அவன் நமக்கு நண்பன், நெருங்கியவன், வரவில்லையா அவன் யாரோ.
நம்முடைய பிதஅத்தை, நம்முடைய அந்த சிந்தனையை ஏற்றுக்கொண்டானா அவன் நல்லவன், நம்முடைய சிந்தனையை மறுக்கிறானா அவன் கெட்டவன். என்னதான் அவன் தௌஹீதிலே, என்னதான் அவன் ஈமானிலே தெளிவான சான்றுகள் மீது இருந்தாலும் சரியே, நேர்வழியில் இருந்தாலும் சரியே, அதெல்லாம் அவர்களுக்கு தேவையில்லை. அவர்களுக்கு தேவை அவர்களுடைய அந்த பிதஅத்தான சிந்தனை. எனவே அன்பானவர்களே, இது பிதஅத்வாதிகளுடைய பழக்கம். ஹவாரிஜ் என்ன செய்வார்கள்? ஹாக்கிம் ஆட்சியாளனுக்கு எதிராக வெளிநடப்பு செய்யலாம் என்று ஒருவர் சொன்னால் அவனோடு நட்பு கொள்வார்கள். இவன் இல்லை, ஆட்சியாளன் பகிரங்கமாக குஃப்ரு செய்யாதவரை, பகிரங்கமாக இறை நம்பிக்கையை மறுக்காதவரை, அவன் சில தவறுகளை செய்தாலும் பொறுத்து கொள்ள வேண்டும், வெளிநடப்பு கிளர்ச்சி செய்யக்கூடாது, மக்களை தூண்டக்கூடாது என்று சொன்னால் அவனை வெறுப்பார்கள். ஏன்? ஹவாரிஜுடைய சிந்தனைக்கு அவன் ஒத்துப்போகவில்லை. இப்படி ஒவ்வொரு பிதஅத்வாதியிடம் இந்த விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். மௌலூது ஓதினால் நல்லவன், ஓதவில்லையா கெட்டவன். ஃபாத்திஹா மௌலூத் என்று செய்தால் அந்த வீட்டில் நாம் பெண் கொடுப்போம், ஃபாத்திஹா மௌலூத் இல்லையா பெண் கொடுக்க மாட்டோம். குர்ஆன் ஹதீஸுடைய கொள்கை அடிப்படையாக வைக்க மாட்டார்கள், அந்த தவறான பிதஅத்தை தான் அடிப்படையாக வைப்பார்கள். எனவே அன்பானவர்களே, நம்முடைய அந்த அகீதத்துல் வலா இவல் பரா, யாரை நேசிப்பது யாரை வெறுப்பது என்கிற அந்த விஷயத்தில் நம்முடைய அடிப்படை என்ன? குர்ஆன் ஹதீஸ், குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்பட்ட தெளிவான கொள்கை, அதுதான் நமக்கு அடிப்படையாக இருக்க வேண்டும். இந்த விஷயத்தில் வழி தவறி சென்றால் என்ன அர்த்தம்? நமக்கு அந்த கொள்கை, குர்ஆன் ஹதீஸுடைய கொள்கை முக்கியம் அல்ல, நம்முடைய சிந்தனை தான் முக்கியம். குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்பட்ட அகீதா நமக்கு முக்கியம் அல்ல, நம்முடைய பிதஅத்தான அந்த சிந்தனை, நம்முடைய இயக்கத்தின் சிந்தனை தான் நமக்கு முக்கியம் என்பதை நாம் என்ன செய்கிறோம்? அந்த காரியத்தை கொண்டு இந்த நிலைப்பாடை, இந்த சிந்தனையை நாம் வெளிப்படுத்துகிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதையும் தாண்டி சில பிதஅத்வாதிகள் என்ன செய்வார்கள்? தன்னுடைய சிந்தனைக்கு யார் ஒத்துப்போகவில்லை அவர்களை காஃபிர்கள் என்று கூட சொல்லிவிடுவார்கள். வெறுப்பது மாத்திரமல்ல, அந்த பிதஅத்தின் அடிப்படையிலே காஃபிர் சொல்வது. யார் அதை மறுத்து விட்டார்களோ அவர்கள் காஃபிர்கள். அதையும் தாண்டி சில பிதஅத்வாதிகள் அந்த மக்களை கொன்று விடுவார்கள். ஹவாரிஜிகள் செய்தது போல், ஷியாக்கள் செய்வது போல். எனவே அன்பானவர்களே, இந்த வழிமுறையை நாம் நினைச்சக்கூடாது, ஒருபோதும் கையாளக்கூடாது. அத்தகைய ஒரு சிந்தனை நம்மிடத்தில் இருந்தால் அதை நாம் விட்டு விலகி போக வேண்டும். நான் செய்வது தவறு என்பதை நாம் உணர வேண்டும். நம்மிலும் சிலர் என்ன செய்வார்கள், அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடில் இருப்பார்கள். ஒரு உதாரணத்தை நான் தருகிறேன். குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில், அடிப்படை கொள்கையின் அடிப்படையில் நினைச்ச மாட்டார்கள். பிரித்து பார்க்காமல் ஏதாவது ஒரு விடயம், உதாரணத்திற்கு நம்மில் சிலர் செய்யக்கூடிய ஒரு தவறான விஷயம் என்ன, ஒரு பழக்கம் என்ன, ஒரு அறிஞர் என்று ஒருவர் வந்தால் அவரிடம் சென்று கேட்பார்கள், பிதஅத்துவாதிக்கு பின்னால் தொழுகை கூடுமா, தொழுகலாமா? அவர் ஒரே வார்த்தையில் பிதஅத்வாதிக்கு பின்னால் தொழவே கூடாது, ஹராம் என்று சொல்லிவிட்டால், இவர் நல்லவர், நல்ல ஆலிம். பிதத்வாதி பின்னால் தொழலாமா என்று கேட்டு அந்த ஆலிம் அதில் தஃப்சீல் விளக்கமாக பதில் அளிக்கிறார். என்ன சொல்கிறார்? குஃபுர் வரை போகக்கூடிய பிதஅத் ஒருவன் செய்கிறான் என்று சொன்னால் அவன் பின்னால் தொழக்கூடாது. எந்த பிதஅத்தை குஃபுர் என்று சொல்ல முடியாதோ, இறை நிராகரிப்பு என்று சொல்ல முடியாது, தப்பு தான், பிதஅத்து தான், ஆனால் குஃபுர் என்று சொல்ல முடியாதோ அந்த பிதஅத்வாதிக்கு பின்னால் தொழுதால் தொழுகை கூடும், தொழலாம் என்று சொன்னால், ஆம் இவர் சரியில்லை, இவர் கொள்கையில் உறுதி இல்லை என்று சொல்லி புறக்கணித்து விடுவார்கள். இது ஒரு தவறான பழக்கம். அதிலும் குறிப்பாக மசாயில்களிலே இப்படி சொல்வது அது மிக தவறான ஒரு விஷயம். அடிப்படை கொள்கை, அதில் அதுவும் குர்ஆன் ஹதீஸில் வந்த கொள்கையின் அடிப்படையில் நீங்கள் இப்படி பிரித்து பார்த்தால் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் கொள்கையில் அப்படி செய்யாமல் மசாயில்களிலே, மார்க்க விடயங்களிலே அதில் கருத்து வேறுபாடு என்பது அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅ மத்தியில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. சஹாபா பெருமக்கள் மத்தியிலே கூட என்னது கூடுமா கூடாதா என்கிற அந்த மசாயில் விஷயத்திலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. கொள்கையில் கருத்து வேறுபாடு பார்க்க முடியாது, மசாயில்களிலே கருத்து வேறுபாடு இருந்திருக்கிறது. எனவே அந்த மசாயில்களின் அடிப்படையில் வெறுப்பதோ நேசிப்பதோ இது தவறு. எப்படி பிதஅத்தான சிந்தனைகளின் அடிப்படையில் ஒருவரை நேசிப்பதோ அல்லது வெறுப்பதோ தவறோ. எனவே அன்பானவர்களே, இப்படி செய்வதை நாம் விட்டுவிட வேண்டும். அந்த பழக்கம் நம்மிடத்தில் இருந்தால் அது பிதஅத்துவாதிகளுடைய பழக்கமாகும். அதே நேரத்தில் அன்பானவர்களே, அந்த தவறான சிந்தனையின் அடிப்படையில் பிறரை காஃபிர் என்று எல்லாம் சொல்வது, காஃபிர் என்று அறிவித்து விடுவது, இதுவும் பிதஅத்வாதிகளுடைய பழக்கமாகும். ஹவாரிஜிகள் அந்த சிந்தனையில் யாரெல்லாம் வரவில்லை அவர்களெல்லாம் காஃபிர் என்று சொன்னார்கள். சஹாபா பெருமக்களையே காஃபிர் என்று சொன்னார்கள். முஅ்தஸிலாக்களும் என்ன செய்தார்கள்? கதரியா என்று ஆரம்பித்த ஒரு கூட்டம் அது, முஅ்தஸிலா என்கிற கூட்டம், விதியை மறுத்தவர்கள். அந்த கொள்கை யார் ஏற்கவில்லை அவர்களை காஃபிர் என்று சொன்னார்கள். ஷியாக்கள், ராஃபிதாக்கள் சஹாபா பெருமக்களையே காஃபிர் என்று சொன்னார்கள். ஏன்? அவருடைய கொள்கையில் வரவில்லை என்பதற்காக. இன்று கூட நாம் பார்க்கிறோமா இல்லையா? பல கூட்டத்தினர்கள் பிதஅத்தில் இருப்பவர்கள், சஹாபா பெருமக்களை பின்பற்றாத மக்கள், அந்த கொள்கையில் ஒருவர் இல்லை என்று சொன்னால் வெறுப்பார்கள், அதையும் தாண்டி காஃபிர் என்று சொல்வார்கள். ஏன்? அவர்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு வந்து குறிப்பிட்ட ஒரு சிந்தனையில் எல்லோரும் சேர்ந்து இருப்பார்கள். ஆனால் மற்ற சிந்தனைகளை அவர்கள் ஏற்காமல் இருக்கும் பொழுது ஒருவரை ஒருவர் பார்த்து காஃபிர் என்று சொல்வார்கள். ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தை பார்த்து, குறிப்பிட்ட ஒரு சிந்தனையில் எல்லோரும் ஒரே ஒரு கூட்டம் தான். ஆனா மற்ற சில விஷயங்கள் கருத்து வேறுபாடு இருக்கும். ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தை பார்த்து வழிகட்டவர்கள், காஃபிர்கள் என்று சொல்வார்கள். எனவே இது பிதஅத்துவாதிகளுடைய பழக்கமாகும். ஆனால் சத்தியத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் என்று நாம் தன்னை சொல்லிக் கொண்டால் நாம் என்ன செய்யக்கூடாது? உடனே ஒருவனை காஃபிர் என்று சொல்லிவிடக் கூடாது. குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமான கொள்கையில் இருந்தாலும் உடனே சொல்லிவிடக் கூடாது. மாறாக அவனுடைய நிலைப்பாடு என்ன, ஏன் அப்படி சொல்கிறான் என்பதையெல்லாம் விசாரிக்க வேண்டும். அதுவும் பாமர மக்கள் காஃபிர் என்று சொல்லக்கூடாது. அறிஞர்கள் தான் விசாரித்து அவனை புரிய வைத்து ஒரு கட்டத்திலே காஃபிர் என்று சொல்வார்களே தவிர பாமர மக்கள் இதில் இணைச்சக்கூடாது, தலையிடக்கூடாது. எனவே அன்பானவர்களே, உடனே ஒருவனை காஃபிர் என்று சொல்வது பிதஅத்தான ஒரு காரியம். காஃபிர் என்று சொல்வதற்கு பல கண்டிஷன்ஸ், நிபந்தனைகள் உண்டு. அந்த நிபந்தனைகளின் அடிப்படையில், ஆதாரங்களின் அடிப்படையில் ஒருவனை காஃபிர் என்று சொல்லலாம். ஆனால் அதுவும் அறிஞர்களுடைய வேலை. ஏனெனில் ஒருவனை காஃபிர் என்று சொல்வது சாதாரண விஷயம் அல்ல. ஒருவனை பார்த்து திருடுபவன், அவன் ஒரு திருடன், அவன் ஒரு விபச்சாரன் என்று குற்றம் சாட்டுவது எப்படியோ, அதைவிட பெரிய குற்றச்சாட்டு எது? ஒருவனை பார்த்து காஃபிர் என்று சொல்வது. ஏனெனில் விபச்சாரம் செய்வதை விட, திருடுவதை விட மிகப்பெரிய பாவம் குஃபுர். எனவே அந்த குற்றச்சாட்டையே ஆதாரம் இல்லாமல் சொல்லக்கூடாது, அவதூறு சொல்லக்கூடாது. சொன்னால் என்பது கசையடி என்று மார்க்கம் சொல்கிறது. அப்படி இருக்க ஒருவனை பார்த்து அப்படி காஃபிர் என்று சொல்லலாமா? அதைவிட மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு ஆச்சே இது. எனவே அன்பானவர்களே, தவறான கொள்கையை சரியான கொள்கை என்று சொல்லி ஆதாரம் இல்லாமல் அதன் அடிப்படையில் ஒருவனை நேசிப்பது, வெறுப்பது, அதையும் தாண்டி ஒருவனை காஃபிர் என்று சொல்வதெல்லாம் பிதஅத்வாதிகளுடைய பழக்கமாகும். நேர்வழி பெற்றவர்களாக இருந்தால் நாம் எப்படி இருப்போம்? அலி பின் அபி தாலிப் அவர்களுடைய உதாரணத்தை பாருங்கள். சில மக்கள் வந்து அலி பின் அபி தாலிப் அவர்களிடம் கேட்கிறார்கள், ஹவாரிஜுகள் காஃபிர்களாக ஆகிவிட்டார்களா, மார்க்கத்தை விட்டு வெளியே போய்விட்டார்களா என்று கேட்க அலி பின் அபி தாலிப் அவர்கள் சொன்னார்கள், இல்லை. ஹவாரிஜ் என்கிற அந்த கூட்டத்தை கூட அலி பின் அபி தாலிப் காஃபிர் என்று சொல்ல பயந்தார்கள். மோசமான ஒரு கூட்டம். அதை பற்றியெல்லாம் நாம் அடுத்து பார்ப்போம், அந்த சில கூட்டங்களை பற்றி. மோசமான ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தினர்கள் தான் அலி ரதியல்லாஹு அவர்களை கொன்றார்கள், அலி காஃபிராகி விட்டார் என்று அறிவித்து. ஆனால் அலி ரதியல்லாஹு அவர்கள் அந்த கூட்டத்தை பார்த்து காஃபிர்கள் என்று சொல்லி அறிவிக்கவில்லை. ஏன்? ஒருவனை காஃபிர் என்று சொல்வது சாதாரண விஷயம் அல்ல, லேசான ஒரு காரியம் அல்ல, மிகப்பெரிய ஒரு வார்த்தை அது. அந்த வார்த்தையை சொல்லிவிட்டால் அல்லாஹ்விடம் விசாரணையின் பொழுது என்ன பதில் சொல்ல போகிறோம் என்பதை அந்த பதிலை வைத்துதான் காஃபிர் என்று சொல்ல வேண்டும். உண்மையில் ஒருவன் பகிரங்க குஃப்ரை செய்கிறானா?
அவனை குறித்து காஃபிர் என்று சொன்னால் நம்மிடத்தில் என்ன பதில் இருக்கிறது? பகிரங்க குஃப்ரை செய்தான், தெளிவான ஆதாரங்கள் வந்த பிறகும் குஃப்ர் செய்திருக்கிறான், பல முறை புரிய வைத்த பிறகும் அவன் நேர்வழியில் வரவில்லை, குஃப்ர் செய்தான் என்று பதில் இருக்கிறது. ஆனால் தெளிவான ஆதாரங்கள் இல்லாமல் அவன் உண்மையில் குஃப்ர் செய்கிறானா இல்லையா தெரியாமலே ஒரு பிதஅத்தான சிந்தனையின் அடிப்படையில் காஃபிர் என்று சொல்லிவிட்டால் அல்லாஹ்விடம் என்ன செய்ய முடியாது? விசாரணை நாளிலே பதில் சொல்ல முடிய. எதற்காக என்னுடைய அந்த அடியானை நீ காஃபிர் என்று சொன்னாய் என்று அல்லாஹ் கேட்டால் பதில் சொல்ல முடியாது என்று சொன்னால் காஃபிர் என்று சொல்லக்கூடாது. மிகப்பெரிய ஒரு வார்த்தை அது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவன் தன்னுடைய ஒரு சகோதரனை, வெளிப்படையில் அவன் முஸ்லிம், இவனும் ஒரு முஸ்லிம், அவனும் ஒரு முஸ்லிம், அவனை பார்த்து ஒருவன் காஃபிர் காஃபிரே என்று அழைத்து விட்டால் அந்த வார்த்தை உண்மையில் அந்த இரண்டாவது நபர் காஃபிராக இருந்தால் அந்த வார்த்தை அந்த நபரை சென்றடையும். அப்படி அவன் உண்மையில் காஃபிர் இல்லை என்று சொன்னால் அந்த வார்த்தை எப்படியே வானங்களை நோக்கி போகும். ஆனால் எந்த ஒரு இடத்திலும் அந்த வார்த்தைக்கு இடம் கிடைக்காது, கதவுகள் திறக்கப்படாது, வானத்தின் கதவுகள். அந்த வார்த்தை எப்படியே எவன் சொன்னானோ பிறரை பார்த்து அந்த நபரை நோக்கி அந்த வார்த்தை திரும்பிவிடும். என்ன அர்த்தம்? சொன்னவனே காஃபிராக மாறிவிட வாய்ப்புண்டு. எனவே அன்பானவர்களே, அல் வலா வல் பரா, யாரை நேசிப்பது யாரை வெறுப்பது, யாரோடு நட்பு கொள்வது யாரோடு நட்பு கொள்ளக்கூடாது, யாரோடு சேர்ந்து இருக்கலாம் பழகலாம், யாரோடு சேர்ந்து இருக்கக்கூடாது என்பதற்கு குர்ஆன் ஹதீஸ் உடைய கொள்கை தான் நமக்கு அடிப்படை. எவன் சரியான கொள்கையில் இருக்கிறானோ அவனை நாங்கள் நேசிப்போம். என்னதான் அமல் விஷயத்தில் அவன் பின்தங்கி இருந்தாலும் சரியே. எவன் சரியான கொள்கையில் இல்லையோ, தப்பான கொள்கை தப்பான சிந்தனையில் இருக்கிறானோ அவனை நாங்கள் வெறுப்போம், என்னதான் அவன் அமல் விஷயத்திலே சிறந்தவனாக இருந்தாலும் சரியே. எனவேதான் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வார்கள், பாவங்கள் செய்யக்கூடிய ஒரு தௌஹீத்வாதி, உண்மையான ஈமானில் இறை நம்பிக்கையில் இருக்கக்கூடிய ஒருவன் எல்லா நேரமும் இபாதத் செய்யக்கூடிய பிதஅத்துவாதியை விட, தவறான கொள்கையில் இருக்கக்கூடிய அந்த பிதஅத்துவாதியை விட சிறந்தவனாவான். எப்படி நாம் பல நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய முஸ்லிம் அல்லாதவன் ஒருவன் இருக்கிறான், பல நல்ல காரியங்களை செய்கிறான், நல்ல அஹ்லாக் உண்டு, அவனுக்கு நேர்மாறாக ஒரு முஸ்லிம் கெட்டவனாக இருக்கிறான், பல பாவங்களை செய்கிறான், அல்லாஹ்வுடைய பயம் இல்லை, ஆனால் கொள்கை சரியாக இருக்கிறது, அல்லாஹ் ஒருவன் தான், அவனுக்கு இணை வைக்க கூடாது என்பதில் அவன் தெளிவாக இருக்கிறான், அதில் ஷிர்கு செய்யவில்லை, ஈமானுக்கு நேர்மாறாக குஃப்ர் செய்யவில்லை, ஆனால் வாழ்க்கை மோசமாக இருக்கிறது, வெளிப்படையான வாழ்க்கை. அவனுக்கு நேர்மாறாக ஒருவன் காஃபிர், அல்லாஹ்வை நம்பவில்லை, நபியை நம்பவில்லை, ஆனால் வெளிப்படையான வாழ்க்கை பார்ப்பதற்கு சிறப்பாக இருக்கிறது. இருவரில் யாரை நாம் நேசிப்போம்? ஒரு முஸ்லிமை தானே நேசிப்போம்.
எந்த அடிப்படையில்? அவனிடம் கொள்கை இருக்கிறது. முஸ்லிம் அல்லாதவனிடத்தில் கொள்கை இல்லை. அவனோடு நீங்கள் பழகலாம், வியாபாரம் செய்யலாம், குடுக்கல் வாங்கல் இருக்கலாம், கண்ணியப்படுத்தலாம், அதெல்லாம் உண்டு. ஆனால் யாரை அதிகமாக நேசிப்போம் என்று சொன்னால் ஒரு முஸ்லிமை நேசிப்போம். அதே போல்தான் முஸ்லிம்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பித்அத்துவாதிகளையும் இப்படிதான் நாங்கள் அணுக வேண்டும். குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் தான் வலா வல் பரா, மற்ற சிந்தனைகளின் அடிப்படையில் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்பட்ட கொள்கையின் அடிப்படையில் ஒருவரை நேசிக்கக்கூடிய, அல்லாஹ்வுக்காகவே அந்த கொள்கைக்காகவே ஒருவரை வெறுக்கக்கூடிய அந்த சரியான நிலைப்பாடை தந்த அருள்புரிவானாக. பித்அத்துவாதிகளுடைய வழிமுறைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்த அருள்புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.